மாறி உருவம் எல்லாம் வருவது எங்கே நின்று எண்ணில் கூறிய சூக்குமத்து ஆம். உரு எண்ணில் குறி ஒன்று எண்ணின் வேறு ஒரு குறி ஆம். ஆரம் வீரச்சங்கிலியும் ஆகும் தேரணி. ஒருவனால் இச்செயல் எல்லாம் சிவனால் ஆகும். பதவுரை பாருங்க. இவ்வுருவம் எல்லாம் மாறி வருவது எண்ணில் அற்றேல் இவ்வாறு அச்சுமாறி தோன்றும் தோன்றுவதாயினும் அச்சுமாறி தோன்றுவது ஆயினும் மேல சொன்னதே திருப்பி கேள்வி, அச்சுமாறி தோன்றும்னு சொல்றீங்களே, அப்படி அச்சுமாறி தோன்றினால் எங்கே நின்று எண்ணில். அப்போ அதுக்கு ஆதாரம் ஒன்று இருக்குமா இல்லையா? ஏன்னா உள்ளதுதான் சிறக்கும். அப்ப இது அழிஞ்சிருச்சுன்னா இது எங்கிருந்து ஒடுங்கும், எங்க தோன்றும், எங்க ஒடுங்கி எங்க தோன்றும்? எங்கே நின்று எண்ணில் உருக்கூறிய சூக்குமத்து ஆம். உருக்கூறிய சூக்குமத்து ஆம். தூள உடம்பு அங்கனம் கூறி போர்ந்த தன் மூலமாகிய சூக்கும உடம்பில் என்று உண்டாம். இப்ப இது அழிந்ததுன்னா என்ன அர்த்தம்? சூக்குமத்துல போய் ஒடுங்கிருச்சுன்னு அர்த்தம். சூக்குமத்துல போய் ஒடுங்கிருச்சு. அப்ப மேல தோன்றுகிற போது அந்த சூக்குமத்திலிருந்து மேல தோன்றும், சூக்குமத்திலிருந்து மேல தோன்றும். அதாங்க உருக்கூறிய சூக்குமத்து ஆம். குறி ஒன்று எண்ணில் காரணம் ஒன்றாக காரியம் பலவாதல் அமையாது எண்ணில். காரணம் ஒண்ணு, காரணம் எது இங்க? உடம்புல, உடம்புக்கு இங்க சூக்கும தேகம், சூக்கும தேகம் மாறாது, சூக்கும தேகம் மாறாது, ஒரே உடம்பு தான். தூள தேகம் மாறிக்கிட்டே இருக்கு. ஒரு காரணம் இருந்தா ஒரு காரியம் தானே வரணும், பல காரியம் எப்படி வரும்? ஒரு காரணம் எது? சூக்கும தேகம். சூக்கும தேகம் ஒடுங்கிருச்சா? சூக்கும தேகத்துல தூள தேகம் ஒடுங்கிருச்சு. திருப்பி தோன்றுகிற போது எப்படி தோன்றணும்? அதே உடம்பு தான் தோன்றணும். எது ஒடுங்கியதோ அதுதானே தோன்றணும். ஏன்னா காரணம் என்னது? ஒரே காரணம். அந்த காரணத்திலிருந்து காரியம் தோன்றுகிறது, திருப்பியும் ஒடுங்குது. எங்க ஒடுங்குது? சூக்கும தேகத்தில் ஒடுங்கிருச்சு, மீள தோன்றுகிறது. தோன்றுவது எப்படி தோன்றணும்? முதல்ல எப்படி தோன்றியதோ அதே மாதிரி தானே தோன்றணும். அந்த உடம்பு வேற, இந்த உடம்பு வேற. அப்படித்தானே சொல்றேன் இப்போ? அப்படித்தானே சொல்றோம். ஒரு பிறவியில ஒரு உடம்பு வந்தா அடுத்த பிறவியில வேற உடம்பு தானே வருது. வருதா இல்லையா?
வேற உடம்பு வருது, அதே உடம்பு வர்றது இல்ல.
வர்றதில்லை. அதே மாதிரியாவது வருதா? வரல. அப்படிதானே வரணும், அப்படிதானே வரணும். வரணுமா வரக்கூடாதா?
அது வினைக்கு தக்கவாறு தான் வருது. ஆனா தோன்றுகிற போது லாஜிக் அதானே, சர்க்காரிவாதம் அதுதானம்மா. சர்க்காரிவாதம் உள்ளது தோன்றும், எங்க ஒடுங்குதோ அங்கிருந்து மேல தோன்றும். தோன்றுகிற போது எப்படி ஒடுங்கியதோ அப்படியே தோன்றும் தானே, அப்படிதானே? இதெல்லாம் நம்ம கேள்வியே கேட்க மாட்டோம், இது நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனா கேள்வி அவர் கேட்டு வச்சிருக்கிறார், புரியுதா? பாருங்க, குறி ஒன்று என்னில், குறி ஒன்று என்னில் காரணம் ஒன்றாக காரியம் பலவாதல் அமையாது என்னில். அப்படிலாம் வராதே அப்படின்னு சொன்னா ஆகுயா, அப்படியெல்லாம் ஆகும். எப்படி ஆகும் தெரியுமா? ஒருவனால் ஒரு குறி, ஒருவனால் ஒரு குறி வேறாம் ஆரம் வீரச்சங்கிலியும் ஆகும். செய்வானது ஆற்றலால் ஒரு பொன், ஒரு தங்க கட்டி, தங்க கட்டியை கொண்டு போய் கொடுத்தாச்சு. யார்கிட்ட கொடுத்தாச்சு? ஆசாரிகிட்ட கொடுத்தாச்சு. அவன் என்ன செய்வான்? கொஞ்சூண்டு எடுப்பான், நெக்லஸ் செய்வான், ஒன்று எடுத்து வளையல் செய்வான், ஒன்று எடுத்து தோடு செய்வான். புரியுதுங்களா? ஐயா தங்கம் ஒன்று தானே, ஏன் இப்படி வந்துச்சு? செய்யறவனை பொறுத்து இருக்கியா, அவன் என்ன நினைக்கிறானோ அதை செய்வான். எல்லாம் ஒரே பொருள் தான். வேறாமாரம் வீரச்சங்கிலியும் ஆகும். அதுபோல அது என்னது? பஞ்சபூதத்தினுடைய சேர்க்கையா சூக்கும தேகத்திலிருந்து எடுப்பான். அது பஞ்சபூத சேர்க்கை. ஆனா அதை வச்சுக்கிட்டு என்ன செய்யணுங்கிறத யாரும் முடிவு பண்ணுவா? அவன்ல செய்யறான். அவன் செய்யறதுனால எப்படி வரும்? அவன் நினைக்கிற மாதிரி எல்லாம் வரும். வளையல் வரணும்னா வளையல் வரும், நெக்லஸ் வரணும்னா நெக்லஸ் வரும், தோ தோடு வரணும்னா தோடு வரும். அது மாதிரி சூக்கும தேகத்திலிருந்து தூள தேகம் தோன்றுவது தானா தோன்றுவதில்லை. அதற்கு ஒருவன் வேண்டும், அவன் விருப்பப்படி தோன்றும். அவன் விருப்பப்படி தோன்றும். இப்ப லாஜிக் புரியுதா? எல்லாம் பாருங்க எப்படி எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கிறாருன்னு பார்க்கணும். முதல்ல இந்த கேள்வி முதல்ல நம்ம கேட்டு பார்க்கணும். இதெல்லாம் என்னைக்காவது நமக்கு அறிவு தெளிகிற போது இந்த சந்தேகம் வரும். ரொம்ப நுட்பமா படிக்கிற போது இந்த சந்தேகமெல்லாம் வரும். அதுக்கெல்லாம் முன்னாடியே கேட்டு பதில் சொல்லியிருக்கிறாங்க. ஒருவனால் ஒரு குறி வேறாமாரம் வீரச்சங்கிலியும் ஆகும். ஆரம் வீரச்சங்கிலி முதலிய வெவ்வேறு அணிகலனாய் பரிணமிக்குமாறு போல பரிணமிக்குமாறு போல சிவனால் இச்செயல் ஆகும். இறைவனது ஆற்றலால் ஒரு சூக்கும உடம்பு வெவ்வேறு அச்சுகளாய் பரிணமித்து தோன்றுதல் உண்மையின். அப்போ ஒரு சூக்கும தேகம் தூள தேகமா பரிணமிக்கும். பரிணமிக்கிற போது எவ்வாறு பரிணமிக்கும்னா கண்மத்திற்கு தக்கவாறு இறைவன் சூக்கும தேகத்திலிருந்து தூள தேகத்தை செய்து கொடுப்பான், செய்து கொடுப்பான். நீ தேரு, நீ தேரு. ஆண்டு சர்க்காரிவாதத்திற்கு இழுக்கு என்பதனை நீ தெளிவாயாக.
ம் தேறு தெளிவாயாக. பொழிப்புரை பாருங்க. செய் செய்வா செய்வானா செய்வானது ஆற்றலான் செய்வானது ஆற்றலான் ஒரு பொன் வெவ்வேறு அணிகலனாய் பரிணமிக்குமாறு போல இறைவனது ஆற்றலால் ஒரு சூக்கும உடம்பு வெவ்வேறு அச்சுகளாய் பரிணமித்து தோன்றுதல் உண்மையின் ஆண்டு சர்க்காரிவாதத்திற்கு இழுக்கு இல்லை. சர்க்காரிவாதத்திற்கு இழுக்கு இல்லை. சரி, அடுத்த பாடல் பாருங்க, நூத்தி முப்பத்தி எட்டு.